Today challenge.
அது எதுக்கு? ரெடி.
Aswanth Darshan, Aswanth Darshan, Aswanth Darshan, Aswanth Darshan. Asan!
ஏ அசே.
Out, out.
Ready.
Ready. நான் சர்க்கஸ்ல அழுகுது.
ரெடி.
இல்லடா இல்லடா இல்லடா, அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா, இல்லடா.
ஏ ready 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 ready. சரி, வேமா போ, வேமா நில்லுங்க. என்னங்கடா சொதக்கடாயா இருக்கீங்க? மூணு பேர் ஒருத்தனை இழுக்க முடியலையா? பின்னாடி பின்னாடி தான் நிக்கணும். இப்ப புடுறா, நீ ஒரு கயிறை புடி, அவன் அப்படி புடி, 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 புடி புடி புடி. ஏய், கயிறை விட்டு தள்ளடா.
டுடே சேலஞ்ச் ஜோரபால். வீடியோ பார்க்கறவங்க மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்டார்ட். Asa out.
Sir.
Asa out. Rithik out. இந்த சேலஞ்ச் வின்னர் கபிலேஷ்.
மூணு பிளேட் இருக்கு. இதில் ரெண்டு சாக்லேட் இருக்கு, இதில் ஒரு சாக்லேட் இருக்கு. ஒரு ஆளுக்கு சாக்லேட் இருக்காது. ஆனால் அசுக்கு நடுவில் இருக்கிறத எடுக்க சொல்லுவோம். அதை அசு ரெண்டு இருக்குல்ல, அது பக்கத்தில் உள்ள ஒன்று கொடுக்குறானா இல்லைன்றது பார்ப்போம், வெயிட் பண்ணி.
இப்போ நம்ம போய் அவங்கள கூட்டிட்டு வருவோம். வந்துட்டாங்க. அசு, நீ நடுவுல வந்து நில்லு. நடுவுல போ. இப்படி இப்படி நின்றுக்கோ. ஆ, பலூனை கொடு, அம்மா வச்சிருக்கேன். தர்ஷா, நீ இங்கிட்டு வா. முயலஸ் அங்க நின்றுக்கோ. உட்காருங்க அப்படியே. இதுல ஒரு சர்ப்ரைஸ் இருக்குப்பா. எல்லாருக்கும் ஒன்று ஒன்று இருக்கு, எடுத்துக்கோங்க. ஆ, ஓபன் பண்ணுங்க. 1 2 3. உனக்கு இல்லையா? எல்லார்கிட்ட இருக்கா சாக்லேட்டு? யார்கிட்ட இல்ல? உன்கிட்ட இல்லையா? இருக்கா? நீ எத்தனை வச்சிருக்க? முயலஸ் எத்தனை வச்சிருக்க? உன்கிட்ட இல்லையா? ஏய், அண்ணனுக்கு ஒண்ணு கொடுத்துட்டியா? ஏ, அசு வின் பண்ணிட்டான்.